அனைவருக்கும் வணக்கம். மாணவ செல்வங்களுக்கும் குழந்தைகளுக்கும் தேவையான கதைகளுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நீதி கதைகளுக்கும் நமது K V U T சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று ஒரு புதிய கதையுடன் உங்களுடன் நான். ஒரு மீனவன் சிறந்த உழைப்பாளியாக இருந்தான். தினம் காலையில சோம்பேறித்தனம் இல்லாம எழுந்து ஏரிக்கோ கடலுக்கோ குளங்களுக்கோ சென்று மீன்களை பிடித்து வருவான். அவனுடைய அதிர்ஷ்டம் எப்பொழுதும் கூடை நிறைய மீன்கள் கிடைக்கும். வலை வீசினாலே அந்த வலையில் மீன்கள் சிக்கிவிடும். அந்த மீன்களை கூடை நிறைய அள்ளிக்கொண்டு சந்தைக்கு சென்று சந்தையில் அந்த மீன்களை விற்று விடுவான். சந்தையில வித்த பிறகு அதுல கிடைக்கும் காசை வச்சு வீட்டுக்கு, அதாவது குடும்பத்துக்கு அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து மனைவியிடம் மகிழ்ச்சியோடு கொடுப்பான். சமையல்ல மனைவியோட உட்கார்ந்து அவளுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்து, அவனுக்கு இரண்டு குழந்தைகள் வேற இருந்தது. அவங்களுக்கு ஊட்டி விட்டு பரிமாறி ஒருவருக்கொருவர் அன்போடு அந்த மகிழ்ச்சியாக குடிசையில் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் நல்ல மழை பெஞ்சது. நல்ல இரவு முழுவதும் நல்ல மழை. ஏரிகள் குளங்கள் எல்லாம் நிரம்பி இருந்துச்சு. மறுநாள் காலையிலே எந்திரிச்சு அதிகாலையிலேயே ஏரிக்கு மீன் பிடிக்க போகணும்னு வலையை எடுத்துட்டு கூடையை எடுத்துட்டு மீன் பிடிக்க போனான். அந்த வலையை வீசினான். வலையை வீசும்போது ஒரு தடவை வீசும் போதே அந்த வலை நிறைய மீன்கள் கிடைச்சது. அந்த மீன்களை அப்படியே கூடையில கொட்டினா கூடை நிறைஞ்சு போச்சு. இவனுக்கு மகிழ்ச்சி தாங்கல. அந்த கூடையை எடுத்துட்டு சந்தைக்கு போகலான்னு கிளம்புனான். கிளம்பி அப்படியே நடந்து வரையில மழைக்கு அதுக்கும் குளிர்ந்த காற்று வீசியது. இவனை அறியாம இருந்த ஒரு வேப்ப மரத்தடியில கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போவோமே அப்படின்னு நினைச்சான். உட்கார்ந்தான். அந்த காற்றுக்கும் அதுக்கும் இவனுக்கு அப்படியே உறக்கம் வந்தது. மீன்களை நல்லா வலையில முடிச்சு போட்டு பத்திரப்படுத்தி வச்சுட்டு அங்கேயே படுத்து உறங்கிட்டான். அந்த வழியா ஒரு பதினோரு மணி அளவுல ஒரு உழவன் வந்தான். இவனை எழுப்பி, ஏ கேசவா, என்ன இங்கே உறங்கிட்டு இருக்க, மீனை எல்லாம் பிடிக்க போல? அண்ணே, நான் மீன் பிடிச்சிட்டேன், கூட நிறைய மீன் இருக்குன்னே இங்க பத்திரமா வச்சிருக்கேன், உறக்கம் வந்துச்சேன்னே அப்படியே உறங்கிட்டேன், இந்த கொண்டு போய் நான் சந்தையில விற்க போனேன். ஒரு தடவை மீன் கிடைச்சா என்ன, இன்னொரு தடவை நீ வலை வீச வேண்டியதுன்னா இன்னும் நிறைய மீன் கிடைக்கும்ல அப்படின்னு அந்த உழவன் சொன்னான். மீன் கிடைச்சி நான் அதை என்னன்னே பண்ண போறேன் அப்படின்னு அந்த மீனவன் சொல்லும்போது உழவன் சொல்றான், என்ன இப்படி சொல்லிட்டு, பணம் இல்லைன்னா பணம் இந்த மீனை கொண்டு போய் இன்னொரு வெளியூர்ல வித்தா நிறைய பணம் கிடைக்கும், மாடி வீடு கட்டலாம், மாடியில நல்லா ஏசி போட்டு உட்கார்ந்து நல்லா தூங்கலாம், காத்து வாங்கலாம் அப்படின்னு சொன்னான். அண்ணே, இந்த மீனை வித்தாலே எனக்கு போதுங்கிற பணம் கிடைக்குது, அன்னன்னைக்கு வி வசதிக்கு தேவையான பணம் கிடைச்சிருது. அப்புறம் சாப்பிட்டு நிம்மதியா அந்த குளிர்ந்த காத்துல நானும் இப்போ நல்லா தானே உறங்கிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மனைவி இருக்கு, குடும்பம் இருக்கு, பிள்ளைங்க இருக்கு, தேவையான பணம் இருக்கு, போதுமே, இந்த மகிழ்ச்சி எனக்கு போதும் அண்ணே அப்படின்னு சொன்னான். அவர் சொல்றது சரிதானே, போதும் என்ற மனம் தானே மகிழ்ச்சியை கிடைக்கும். நன்றி, வணக்கம். இவனை